நாங்கள்லாம் கிளம்பிட்டோம். சந்தைக்கு போகிறோம். சந்தைக்கு போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? ஆடு மாடு, ஆடு மாடா, ஆடு, செம்மறி ஆடு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறவங்கள எல்லாம். ஆனால் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கோழி, சேவல், அப்புறம் என்னென்னு இருக்கும். இன்றைக்கி என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். மழை வேறு வருது. பாப்பாங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, போயிட்டாங்க, ஓட்டி போயிட்டாங்க, ஓட்டி. அதனால் நம்மெல்லாம் எங்கே போகிறோம்னா சந்தைக்கு போகிறோம். வாடா, வரலையா? மணி 5 ஆச்சு, 5 5 ஆச்சு, 5. இப்படி காமிக்கணுமோ? எங்கடா மணி தெரியுமா? நீங்கள் என்னடா என்னடா என்ன? சரி போயிட்டு போகுது, போ அப்படி. சரி தூக்கத்திலே வருகிறார். வாருங்கள் வாருங்கள். வந்து கொண்டிருப்பது திருமதி சௌந்தரி ஜெகதீஷன் அண்டு சௌந்தரி. இல்லை இல்லை சௌந்தரி தப்பு தப்பு. இவர் பேர் சஞ்சய். ஐயோ அஸ்வின் ஜெகதீஷ் அவர்களே, துணி அம்மா அது நல்லா இருக்குதுங்கள், கலர் கலராக. திருப்பூர் சில்க்ஸில் எடுத்ததா? மீஷோலையா? இவங்க எந்நேரம் விளம்பரம் மட்டும் போடுறாங்க, ஆனால் எங்கேயும் எடுக்க மட்டும் மாட்டேங்கிறாங்க. ஓடி ஓடி வரக்காப்பி ஆயிடுச்சு.
செந்திலாம் பையன் அவன் நல்லா வளர்றானுங்கம்மா.
அப்புறம் இவன் ஆள் மொரட்டாள வரும். நீ அண்ணன் தம்பி பரவாயில்ல, அப்படியே செட் பண்ணிட்டியா? வாடா கிருத்திக், வா பார்க்கலாம். லாக்கா மணிக்குது. டேய் கிருத்திக்,
சாவி எட்டு வா சாமி. பூட்டில லாக் ஆயிரு.
அண்ணா, எங்க பிள்ளைங்க பசங்க எல்லாத்தையும் கூப்பிடுங்கண்ணா.
டேய் வாங்கல.
சௌந்தரி நீ பண்றது சரியில்லை சௌந்தரி.
நாங்க வந்துட்டு போறோம் முடிச்சு.
மாமா எல்லாத்தையுமே அங்க ரெண்டு பேர் போய் தூங்க சொன்னா போய் தூங்கியாச்சு.
அது அவங்க தூங்குது தம்பி, இவங்க வேண்டாம்.
சரி, அளவா இருக்குக்கா, ஒரு காருக்கு அளவா போயிட்டு வந்துடலாம்.
யார் இவன் கிருத்திகா அனீஸ் ரக்ஷானும் நான் சொன்னா கேட்டுக்குவாங்க, கம்முன்னு உள்ள போயிருவாங்க.
பொடிசுக்கெல்லாம் இல்லைன்னா.
போசான் ஜம்மி ஓடு.
அவன் ஆட்டுக்குட்டியெல்லாம் பாப்பாடா.
ஆட்டுக்குட்டி அம்மா எல்லாத்தையும் வீடியோல காமிப்பா. எல்லா வீடியோல பாரு.
அப்படியே வருவான் மாட்டேங்குது.
இதெல்லாம் எத்தனை மாசம் விட்டீங்கண்ணா?
எல்லாமே 50 நாள்.
50 நாளுங்களா? தூங்கிட்டு இருக்குது, நடுங்குது வேகமாகுது. எங்க இருக்குண்ணா வரீங்க?
கனியம்புடி.
ஓஹோ. நம்ம வீட்டில் நாய் இருக்குதுங்களா?
ஆமாம், இருக்கிறங்காட்டி தானே எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு தாய் நாய் மாதிரியே இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க.
இது நடுங்குது பாவம்.
வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டு
ஆ, ஆமாங்க ஆமாங்க. ஆ.
என்ன நாய்க்குட்டி இது? ஆனா இது தண்ணி சுத்தி பாருங்க.
எவ்வளோங்கண்ணா அது?
இது 6 ரூபா.
6 ரூபாய்ங்களா?
5 ரூபா. இது எதுண்ணா? எல்லாமே பொட்டை குட்டி உள்ள.
ஜோடி 2000.
கடையில் விற்கிற விலையே சொன்னீங்கன்னா 2 ரூபா விற்கிற.
ஜோடி 2000 சொல்றாங்க.
ஜோடி 2000 ரூபா அவங்க எங்கடா தங்க சொல்கிறாங்க? கொடுக்குற விலையை சொல்லு.
நீங்க கேளுங்கண்ணா.
இது என்னதுடா?
அடா இது இந்த கோழி.
நம்ம வீட்ல இருந்தது தானே?
நம்ம வீட்டில் இருந்துச்சுல்ல.
இது இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இது இல்லை, அது இருந்துச்சு தம்பி. இது
இந்த இது கிடைக்காதுங்கண்ணா. இதுல இந்த இது கிடைக்காது. ஆ சரிங்க.
சௌந்தரி ஆரம்பிச்சிட்டா போய்.
ரூபாய்க்கு ஆகாது.
சரி விட்டுட்டு வா, போய் பார்த்துட்டு வந்துக்கலாம்.
ஃபோன் வச்சிருக்கிறியா?
போன் இல்லைங்க, 1000 ரூபாய்க்கு ஆகாது.
அது கம்மியாக கேட்டாங்கன்னா எனக்கு கூப்பிடு, என் நம்பர் நோட் பண்ணிக்கோ.
எவ்வளோங்க? எவ்வளோ? 7. எவ்வளோ நாள் ஆகுது?
ஏஜா?
ஆ.
Age 2 year.
அண்ணா இது எவ்வளோண்ணா? எவ்வளோங்க?
2500.
அண்ணா புடிங்க பார்க்கலாம்.
எவ்வளோ நாள் ததுண்ணா?
எத்தனை கிலோ வருங்க?
தம்பி? ஆ.
4 கிலோ வருமாம்மா. 2500 ஆமா. நல்லா இருக்குல்ல?
ம்.
இது என்ன மத்து பூ நான் சொல்லுவாங்க?
அப்படின்னு தான் சொல்கிறாரு.
மத்து பூ தான்.
எங்கேருந்து வரீங்க? காங்கேயத்துலேருந்து வரீங்களா?
காங்கேயத்தில்
இதுக்காகவே வரீங்களா?
நல்லா இருக்குல்ல?
சளியா? இரு.
சளியெல்லாம் இருக்காது.
இல்லை, நல்லா தான் இருக்கு.
சளி இல்லையா? நல்லா இருக்குதா? சௌந்தரி இல்லையா?
தெரியலையே.
சௌந்தரி பாவம் அத்தா அவ்வளோதான்.
ஆமா, அத்தை அங்க போயிட்டாங்க.
இல்லை, சேவல் நல்லா இருக்குது.
இது மொட்டை.
எப்படி இவ்வளோ பெருசு வரைக்கும் வச்சிருக்கிறாங்க?
என்னைய பார்த்து பயந்துக்குது. கையை இப்படி கொண்டு போனா கிளம்புது.
ஏய், இது மாதிரி நிறைய இருக்குதுடி. அங்கேயும் நிற்கிது பாரு. பே, பே. ஆ.
நீ போறது எப்படி இருக்கு?
கொம்பை பாரு, இப்படி கொம்பு இருந்தால் தான் நல்லா விலைக்கு போகும்பாங்க பக்ரீத்.
திருவு கொம்பு.
அது மாட்டுக்கு சாமி
ஏய், இதுக்குன்னு தான் சொல்லுவாங்க.
சொன்னாங்களா?
ம்.
கம்முன்னு பாப்பா, அது கோவத்தில் இதுக்கு போகுது கூட்டிகிட்டு
நாங்கள்
அது இதுக்கு
வந்துட்டாங்கன்னு.
இந்த ஆட்டுக்குட்டி ஆட்டே போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் நானும் பாப்பாவும்.
சின்ன
ஏய், வந்துட மாட்டேங்குது பாப்பா கூப்பிட்டா.
ஆமாம், போகிறக்குள்ள அப்புறம் மாட்டினீங்க.
இந்த மாதிரி தான் ஆடு
தம்பி தெரியாம வாங்கக்கூடாது. நானே ஒரு தடவை வாங்கிட்டு போயிட்டு.
ஆமாம் ஆமாம், குரம்பையோட அதான் இது வரும். இது குரம்பையோட இருக்குது.
அது குரம்ப தம்பி.
ஆமாம், அது செம்பிளி தான். இதெல்லாம் செம்பிளி தான்.
சாமி இதை வாங்கி இப்போ பால் நான் வாங்கி வாங்கி எல்லாம் ஊற்ற முடியாது. நீ கம்முன்னு இரு.
அது வாங்கி இப்போல்லாம் யாரு இருங்க.
அவ வேணுங்கிற.
ரிங் வருது பாத்துக்கங்க.
திருமுருகன் real estate.
ஆட்டோக்குள்ள வரும், ஆட்டோக்குள்ள வரும்.
ம்
இங்கடி.
ஆடா, அது ஏதோ உயிரை விடுங்கடா விடுங்கடான்னு ஆகுது அது.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி, எப்படி இருந்த குன்னத்தூர் எப்படி இருக்குது. இதே இடத்துல ராட்டன் பூரி அது இதுன்னு எவ்வளோ
ஆ அப்படியா? அதெல்லாம் நம்மளே தான் பார்க்குறாங்கடி. அடாடாடாடாடா, எல்லாம் வந்து இறங்கி கொண்டிருக்கிறது. அங்கேயும் தான். இது எவ்வளோங்கண்ணா? 45. இது 80ங்களா? சோளம் 80. இது வந்து 3 கிலோ 100 ரூபா. ராகிங்க இது 40 ரூபாய்ங்களா? நரிப்பயிறு, கொள்ளு. அவர் கூப்பிட்டார், தலைவர் கூப்பிட்டு விட்டார். இருங்க வரேங்க.
தெரிஞ்சவங்க
ஹோட்டலில் விடுங்க. வரீங்களா? நீங்கள் வரீங்களா?
சந்தைக்கு பெரிய மனுஷனா இங்கேயா?
தக்காளிங்களா?
பட்டாணி
பட்டாணியா? பட்டாணி அந்த உரிக்காததை போடுங்க, கீழே இருக்கிறது. அது எவ்வளோங்க?
1/4 கிலோ 40.
அரை கிலோ போட்டுருங்க.
சின்ன வெங்காயத்துக்கு இங்கே போகிறது 5 முள்ளங்கி. அந்த பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. மறுபடி கீழே இருக்கிறதுக்கு மட்டும் வெயிட் பண்ணுறேன்.
வேணும் தான் பிரச்சனை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க.
வேற எங்கேயும் உருட்டு உருட்டு இருக்கிறது எப்படி? ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ வா எடு வா.
முள்ளங்கி எல்லாமே நல்லா இருக்கு.
உருட்டு உருட்டு எடுக்கிறது எப்படி
முள்ளங்கி வாங்குவது எப்படி
ஆமா,
அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க பாருங்க.
உருட்டு உருட்டா கோணலா இருந்தா என்னோடதாக்கும்.
பூண்டு எவ்வளோங்கக்கா?
பூண்டு கால் கிலோ 90 ரூபாங்க.
1/4 கிலோ 90ங்களா?
90ங்களா? அதெல்லாம் அவ்வளோ ஜாஸ்தி ஆயிடுச்சுங்களா?
பூண்டு ஃபுல்லாக ஏறிடுச்சு. நாட்டு பூண்டெல்லாம் 100 ரூபா கால் கிலோ.
அம்மா உருட்டே வச்சுக்கிறதே பரவாயில்ல, வாங்க.
இது நல்லா இருக்கு, நான் அதான் நல்லா எடுத்தேன். அதான் வேணுமா?
அது குண்டு குண்டா வேணுங்கிறா.
சரி, இது வச்சுடலாமா? பிஞ்சு தான் நல்லா.
போகலாம்.
கொத்தனை வச்சு.
தக்காளி மட்டும் வாங்கணும். நம்ம
வெங்காயம் வாங்கணும்னா
வெங்காயம் வாங்கணும். ஆமாம், இல்லை ஒன்றுமே வாங்கலையா நம்ம?
வாங்கவே இல்லை, சும்மாவே வாங்க.
பெரிய வெங்காயம் போட்டா இல்லைங்க, அங்க சாப்பிட்றது
சின்ன வெங்காயம், தக்காளி வெங்காயம் இல்லைங்களா உங்ககிட்ட?
சின்ன வெங்காயம் இல்லை சாமி.
சரிங்க, குடமிளகா வாங்கலாடி.
வாங்கு.
எனக்கு இல்லை உனக்கு.
என்னங்க வீட்டு விட்டு இருக்குதுங்க, வீட்லேயே இருக்குதுங்க. அதே செய்ய மாட்டாம கிடக்குது. ஆ நாமளாக உரிக்கிறோம். நீ எடுக்கக்கூடாது கோதுமா. இல்லை அவனுங்கெல்லாம் மறுபடியும் பார்ப்பானுங்க, உங்களுக்கு இன்னும் போகலையே அப்படி. முடிச்சாச்சு. ஜிபே பண்ணுறதுக்கு பண்ணி சில்லறை வாங்கிட்டு எல்லாமே எடுத்துட்டு கிளம்பி
500 ரூபா ஜிபே பண்ணி 130 ரூபா வாங்கியிருக்கிறோம். எல்லாம் 10 பைசா எல்லாமே சந்தையில சுத்தி இருக்கிறோம்.
10 பைசா எல்லாம் சந்தையில் சுற்றியாச்சு. அவர் ரொம்ப நேரமாக எங்களுக்காக வெயிட்டிங்க. நாங்கள் அப்படியே கிளம்பியாச்சு. ஆசை கூடுதே பார்க்கலாம். ஆ
அட ஆமா, இதெல்லாம் வேற எடுக்கல.
அம்மாட்டுக்கு வேறிட்டீங்க.
என்னாச்சு?
போட்டோ சொல்றியா? ஆளுக்கு ஒண்ணு
எடுத்துக்கலாம். இது ஃப்ரீ மாமியாருக்கொசரம். அவங்கெல்லாம் அந்த காலத்துலேருந்து ஒரு 40 வருஷமாக அங்கே தான் இருந்தாங்க. அவங்களுக்காக அந்த பழத்துக்கு மட்டும் காசு வாங்கிட்டு இவ்வளோ ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே சந்தையில் எச்சாங்க இருக்குதுங்க.
பழம் சாப்பிட்டோன்னு வந்து வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கும். உள்ள ஒரு 2 ஜீவன் இருந்துச்சு, அவங்களுக்கு பழம் வாங்கிட்டு வரல.
ஆமாங்க. அப்புறம் சந்தையில் எல்லாமே ஜாஸ்தி. நாங்கள் வாங்கின கடையில் ரொம்ப கம்மி ஆகணும். அதனால் இப்படி இருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. காய் வந்து சந்தையில் ரொம்ப எச்சா இருக்குதுங்க கடையில்.
ஐயோ பயங்கர எச்சுங்க.
ஆமாங்க, எல்லாமே ரேட்டு ஒரு 100 ரூபாய்னாலும் கம்மியாக வாங்கியிருக்கலாம். இங்கே இருந்திருந்தா ஒரு 50 ரூபாயாவது கம்மியாக வாங்கியிருந்துருக்கலாம். சந்தையில் ஜாஸ்தியாக போச்சு.
20 ரூபாயே குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
ஒரு 60-70 ரூபா மிச்சமாயிருக்கு.
60-70 மிச்சமாயிருக்குங்களாமா. அவர் கொழுந்தனாருங்க, அவரும் தான் வந்தாருங்க. அவரை கடைசி ஃபோனையும் கார்லேயே வச்சுருந்துட்டு, ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா, ஃபோன் இல்லை ஃபோன் இல்லைன்னு யார்கிட்டயோ வாங்கி பேசிகிட்டு இருந்தார். காசு மெட்டு போகல. அப்புறம் எதுக்கு சந்தைக்கு போனீங்க கேட்குறீங்களா? போயிட்டு வந்துட்டோம். மழை வேறு வந்துட்டு இருக்குது, போகலாம். பிளர் அடிச்சிருச்சு. எல்லாம் எடுத்தாச்சா?
ம்.
காரங்காத்தால லீவ் அன்னைக்கு அது இந்நேரத்தில் எந்திரிக்கிறதுனா மணி மூட்டத்தில் ரொம்ப கஷ்டம். ஆனால் எந்திரிச்சாச்சு. அவங்கள எல்லாரும் அங்கிருந்து வந்துட்டாங்க. நேரமே எந்திரிச்சிருக்கிறாங்க. பாப்பா எந்திரிச்சிட்டா. பாப்பா ஐயா பெரிய மாடு பெரிய மாடு. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
அவங்க கை காமிக்கிறங்காட்டி கொர்ற.
பாய் பாய் அனீஷ், இருடா 2 நாள் கழிச்சு போய்க்கலாம். அட வா, 2 நாள் கழிச்சு போய்க்கலாம் வா.
பரவாயில்ல பரவாயில்ல. சும்மா இன்னும் 6 நாள் அப்பா பிறந்த நாள்.
ஆமாண்டி,
நல்லா தான் இருந்தது.
நீ இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சந்தைக்கு போறியா? நின்று பேசு. ஆ இப்போதான் ஃபர்ஸ்ட் சந்தைக்கு போறியா?
Second time.
யார் கூட போன? எங்கே போன? இங்கே பாரு, பெருந்துழு போனேன்.
பெருந்தொழுவு.
யார் கூட?
பெருந்துறையில் சச்சுமா பெருந்தொழுவு.
பெருந்துழுவு. அதான் எங்க யார் கூட போன?
மச்சி கூட.
கோழி வாங்க போனியா?
ம் ம்.
பிரவீன் மச்சி கூடயா? அவர் செகண்ட் டைம் போகிறாருங்களாமாங்க. அவர் கொஞ்சம் சையாக ஃபீல் பண்ணுறாரு. மழை பாருங்க எப்படி நனைஞ்சு போச்சு தலையெல்லாம், அப்படி மழை பெய்யுது. Hi Saswini, hi, good morning. ஆமாம் சாமி, அது சின்ன மாமா. அது ஏமா பரவாயில்லவா?
அத்தை அத்தை அத்தை, எனக்கு கண்ணு
அதுக்கு எனக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. ஆளப்பாரு. படிச்சு எழுதியில முடிச்ச சும்மா சும்மா என்ன எழுத படிப்பு சொல்லிட்டே இருக்கிறீங்க.
அத்தை, எனக்கு கண்ணு செஞ்சுட்டாங்க அத்தை.
கண்ணா, உங்களோட கண்ணை வேணா எடுத்துடலாம்.
ஆ. உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போயிரு.
பரவாயில்ல, ஜாலியாக போய் தள்ளி.
அப்புறம் எப்படி கொடுப்பாங்க? ஆனா ஹெல்த் செக்கப்ல மாசமா எடுத்துருவாங்க.
என்னம்மா எடுத்துருவாங்களா? எவ்வளோ அக்கறை ஒரு பையனுக்கு வீட்டு மேலே.
பரவாயில்ல பார்த்துக்கலாம். அவங்க சென்னை கிளம்புறாங்க. ஒரு 5 பேர்த்துக்கு சாப்பாடு வேணுமாமா, தக்காளி சாப்பாடு. ஃபஸ்ட் தேங்காய் சாப்பாடு சொன்னாங்க, தேங்காய் சாப்பாடு செய்யல, வேணான்ட்டாங்க. மறுபடி தக்காளி சாப்பாடு, தக்காளி அரிஞ்சு வச்சு மறுபடி இப்போ தான் ஆன் ப்ராசஸ் போயிட்டுருக்குது. மணி 8:30 ஆயிடுச்சு. போயிட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு. ஒரு குக்கர் சாப்பாடு பற்றி போச்சு, வீணாக போச்சு, அது வாசடிக்குன்னு சொல்லி விட்டாச்சு. பார்ப்போம், தக்காளி சாப்பாடு செய்யலாம்.
ஃபஸ்ட்டு தக்காளி சாப்பாடும் தேங்காய் சாப்பாடும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் சாப்பாடு வேணான்ட்டாங்க. இந்த ஒரு சாப்பாடு செய்கிறதுக்கு ரொம்ப லேட்டும் ஆயிடுச்சு, கை வலியும் எடுத்துருச்சு. எப்பவுமே எனக்கு தாளிச்ச சாப்பாடுனா கடலப்பருப்பு மட்டும் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக ஒரு ஃபீல் கொடுக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்றவங்க யாருக்குமே பிடிக்காது. பல்லில் சிக்குது சிக்குதுன்னு திட்டுவாங்க. நான் அதெல்லாம் கேர் பண்ணவே மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி உண்டுன்னு போட்டு செய்வேன்னு வச்சுக்கோங்களேன். பயங்கர காரமாக இருந்துச்சு. தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப நிறையா காரமாயிடுச்சு. பாப்பாலாம் திட்டினாங்க. ஆனால் சாப்பாடு சூப்பராக இருந்ததுங்க. வந்ததுக்கப்புறமா தான் சாப்பிட்றக்கும் செஞ்சுட்டு அவங்கள கொண்டு போகிறக்கும் செய்யணும்னு செஞ்சுட்டு இருந்தேங்க. போகிறக்கும் லேட் ஆயிடுச்சு. பருப்பு வேகுது, தான் குக்கர் வெந்து போச்சு. இல்லாச்சி சாப்பாடு பற்றி போனது அது இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. சரியாகிறக்காக போட்டுக்கிறேன். பொடிப்பு வேறு இல்லைங்க. அப்புறம் கொஞ்சம் பத்தல, அது போட்டு கிளறக்குள்ள அப்பப்பப்பா அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எது நல்லா நடக்குமோ வேலை அதைத்தான் பார்க்கணும்.
ஒரு கையில் கேமரா வச்சுட்டு அந்த தக்காளியும் கூட தூக்கி கொட்ட முடியலைங்க. அம்மா பாருங்கள் பக்கத்தில் நின்று சொரக் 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 சொரக்குன்னு அந்த பத்தி போன குக்கரை சொரண்டிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் எடுத்துட்டியா? இதுலயே கொஞ்சம் எடுத்துட்டியா?
என்னாச்சுன்னு தெரியல, விசில் வர்றதுல ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல். சாப்பாடு ஃபுல்லாக ஸ்மெல் வந்துடுச்சுங்க. அதை கொண்டு போகிறக்கு நம்ம சாப்பிட்டா கூட பரவாயில்ல, மற்றவங்க சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அதை அப்படியே ஓரங்கட்டி வச்சாச்சு நாங்கள் சாப்பிட்றக்காக. கிளறவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. பயங்கர காரமாக போச்சுங்க.
ம்
ஆசாரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
போட்டியா?
அது போட்டேன். ரசத்துக்கு தண்ணி இருக்கலாம்லம்மா இதில் வேண்டாமா?
ம்.
அம்மா சொன்னது சுத்தமாக புரியலிங்க. அம்மா வந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதில் கிளறி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
ஆனால் எனக்கு அது தெரியல. எல்லாம் ஒன்றா கொட்டி என்னால் கிளறவே முடியலைங்க. சாமி பயங்கரமாயிடுச்சு.
கேட்டணுமா?
இடமும் பத்தலை, வடை சட்டியும் பத்தலை.
சாப்பாடு போறோம்னு நினைக்கிறேன். சாப்பாடு வானச்சட்டி எங்கே?
மேலே வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
கூட இங்க போட்டு எடுத்து.
சரி, வெயிட் பண்ணு ரக்ஷா.
எங்கே போனாலும் என் மாமியார் வந்து சைட் டிஷ்க்காக இதுதான் செய்வாங்க, சட்னி. அவர் அத்தைகிட்ட கேட்டிருந்தாங்களாட்டு இருந்தது, எனக்கு தெரியலைங்க. அப்புறம் செம்மையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கெட்டு போகாது. அத்தை செய்கிறது மட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் என்னென்ன போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு கொண்டு போகிறக்கே அளவாக போச்சுங்க. மொத்தத்தில் எதையுமே வீடியோ எடுக்கல, இதோட சரியாக போச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டிருக்குதுங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்காங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணுங்க. பார்த்தீங்களா எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நானும் போடுறது, அவங்கள பார்த்து பார்த்து. அம்மா அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் போட்டதை மறுபடியும் அரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் நான் அப்படி தான். நான் ஃபஸ்ட்டு எப்படின்னா கல்யாணம் முடிச்ச புதுசில் நான் காய் கேரட்டையும் பீன்ஸையும் எடுத்து வச்சு அரிஞ்சிட்டு இருந்தேன்னா, அரிஞ்சு தொடங்க அதாவது அரியறக்கு தொடங்கும்போது அடுப்பற்ற வைப்பாங்க சாப்பாடு செய்யறதுக்கு. அரிஞ்சு முடிக்கும்போது சாப்பாடு செஞ்சு எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி நான் காய் எறிடுவேன் அவ்வளோ பொடி பொடியாக. இப்போ நான் அப்படியே ஆப்போசிட் ஆகிட்டேன். அப்படியே பாருங்கள், இப்படி தான் நானும் தக்காளி போடுவேன். இவங்கள பார்த்து பார்த்து அப்படியே பழகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கொத்தமல்லி தழை நான் அவ்வளோ பொடி பொடியாக அறிவேங்க. எடுத்து வச்சு உட்காந்தேன்னா அவ்வளோ நேரம் ஆகும். அதுக்குள்ளே அவங்க சாப்பாடு குழம்பு ரசம் வச்சுருவாங்க. அவங்க கிண்டலே பண்ணுவாங்க. என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க கல்யாணம் முடிச்ச புதுசில். மற்ற மாமியார்கள்லாம் பார்த்தா தான் என் மாமியாரோட அருமை எனக்கு தெரியுது. எல்லாம் வணக்கி தேங்காய் உள்ளே போட்டு வணக்கி கொஞ்சம் புளி போட்டுருக்குதுங்க. தேங்காய் கலர் மாறினோடனேயுமே ஆஃப் பண்ணி அரைச்சி எடுத்துட்டோம்னா சட்னி ரெடி.
இதோ இன்னையோட அவங்களுக்கு வந்து என்னாச்சுன்னா, அவளுக்கு பிறந்து 2 வயசு, 1 வயசு முடிஞ்சிருச்சு ஃபுல்லாக.
2 வயசாச்சு.
1 வருஷம் 15 நாள் ஆச்சு.
ஆ கரெக்டு.
கரெக்டாக என்னைக்கு வந்தாங்க அப்படின்னா, மேடம் இன்னைக்கு தான் வந்தாங்க.
மகேந்திர இது கூட தான் பிறந்தான். ஆனா அவன் மட்டும்
கிறிஸ்மஸ் அன்னைக்கு, கிறிஸ்மஸ் மேரி கிறிஸ்மஸ் அன்னைக்கு இவங்க வந்தாங்க.
அதனால அவனுக்கு பேரு வித்தியாசம் ஜட்டுன்னு பேரு வச்சுருக்காங்க.
அவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை காரங்காத்தால அவ்வளோ
அவ்வளோ ஒரு
அவர் அப்படிதான், சம்மந்தமே இல்லையாமா அவருக்கு. அதனால ஹாப்பி
Happy new year, happy merry Christmas,
அவங்க வந்த டே, அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியும்.
happy பர்த்டேமா.
ஹாப்பி பர்த்டேவா? ஹாப்பி பர்த்டே.
இதுக்கு வந்து
இன்னைக்கு இங்கே வந்த பர்த்டே. 15 நாளுக்கு முன்னாடி பிறந்தாங்க. அப்புறம்
அதுக்குள்ள இவ்வளவு பெருசாயிடுச்சான்னு கேட்பாங்க. அப்ப சொல்லுவாங்க கமெண்ட்ல, ஏய் ஆமா இவ்வளவு பெருசாயிடுச்சு போச்சு.
நான் மாடை கட்டிட்டு வரக்குள்ளே அத்தை சட்னி அரைச்சி வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க இன்றைக்கி ரிட்டன் வந்துடுவாங்க. Thank you, thanks for வாட்சிங்.